வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா kunnathur சந்தையில் நாய்க்குட்டிகள்லாம் வரத்து வந்திருக்குது. அண்ணா வணக்கங்க.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
மொடக்குறிச்சிங்கண்ணா, ஈரோடு.
மொடக்குறிச்சி, ஈரோடுங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் சஞ்சய்ங்கண்ணா.
kunnathur சந்தை இன்னைக்கு தான் வரீங்களா இல்லை ரெகுலராக வந்து இன்னைக்கு தான் வர்றீங்களா?
அண்ணா இன்னைக்கு தாங்கண்ணா வரேன்.
நம்மகிட்ட என்னென்ன நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கிறீங்க?
அண்ணா நம்மகிட்ட ராஜபாளையம் கொண்டு வந்தாங்கண்ணா.
இது என்ன நாய்க்குட்டி கையில்?
ராஜபாளையங்கண்ணா.
ராஜபாளையங்க.
ராஜபாளையம்.
சரிங்க. என்ன ரேட் சொல்லுதுங்க?
அண்ணா ஃபீமேல் மூணு ஐநூறுங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துர்லாங்க. மேல் டாக் முடிஞ்சுங்கண்ணா. மேல் டாக் முடிஞ்சு ஆ முடிஞ்சுங்கண்ணா.
மெல்டாக் முடிஞ்சது, கொண்டாதானே முடிஞ்சதுங்க. இதுங்க எல்லாமே ஃபீமேலுங்க, நாலுமே ஃபீமேல் தாங்க.
அண்ணா அதெல்லாம் ஃபீமேல் தான், நாலுமே ஃபீமேல் தாங்க.
உங்கள்கிட்ட இது போக என்னென்ன நாய்க்குட்டி இருக்கு?
ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க, டாபர்மேன் இருக்கு, லேப் இருக்குங்க, கன்னி சிப்பிப்பாறை இருக்குங்க.
சரிங்க சரிங்க
எல்லா டாக்ஸும் ஸ்டட் சர்வீஸ் இருக்குங்க.
சரிங்க. ஓகேங்க.
ஹேண்ட்லிங்கும் பண்ணி தராங்க.
ஆன்லைன் பண்ணி தர்றீங்களா?
ஹேண்ட்லிங் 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 பண்ணி தரோம்.
ஹேண்ட்லிங். சரிங்க.
டிரான்ஸ்போர்ட் வேணாலும் ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க.
டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தர்றீங்க. ஓகேங்க ஓகேங்க
என்ன பப்பீஸ் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஒன் டேக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி ஆகிற மாதிரி பண்ணிடலாங்க.
ஓகேங்க ஓகேங்க. தமிழ்நாடு,
தமிழ்நாட்டிலேருந்து கேரளா, கர்நாடகா, மைசூர் அந்த பக்கம் உங்களுக்கு விஜயவாடா வரைக்கும் நம்மளுக்கு கஸ்டமர் இருக்காங்க.
மைசூர்
எல்லாம் பண்ணிட்டு தரோம்.
கஸ்டமர் இருக்காங்க. ஓகேங்க ஓகே. இது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ரெகுலராக பண்ணிட்டு இருக்குங்க.
ஓகேங்க ஓகேங்க. நீங்கள் குண என்னங்க?
நம்ம ஓன் ப்ரீடருங்கண்ணா. ஓன் ப்ரீடருங்கண்ணா. நம்ம நம்மகிட்டே எல்லா பப்பீஸ் இருக்குங்க.
ஓகேங்க ஓகே. சரிங்க சரிங்க. நீங்கள் இப்போ வந்து kunnathur சந்தை இன்னைக்கு தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுபோக வேறு எந்த சந்தை போயிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் சேலம் மணியனூர் போவாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அங்கே பெட் மார்க்கெட்டுங்கண்ணா. நம்ம சரௌண்டிங்கில் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா. அங்கே kunnathur இன்னைக்கு தாங்கண்ணா வந்திருக்கு.
ஓகேங்க ஓகேங்க. இன்னைக்கு தான் வந்துருக்கிறீங்க. ஓகேங்கண்ணா. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
Double nine five two six three double zero two ஜீரோங்க.
ஓகேங்க. நீங்கள் எனி டைம் கூப்பிடலாங்களா?
எந்த டைம் வேணாலும் கூப்பிடலாங்கண்ணா.
ஓகேங்க. நன்றிங்க. அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கங்க.
அண்ணா எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
அண்ணா Tirupur அங்கேயே போலைங்க.
Tirupur அங்கேரி வளையம்.
வேலன் பெட்ஸுங்க.
உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
வேலன் பெட்ஸ் கௌதம்ங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
பொமரேனியன் மினியேச்சர் கொண்டு வந்துருக்குறோம்.
பொமேரியன் மினியேச்சர் கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
அண்ணா இன்னைக்கு வேறு ஏதாவது கொண்டாந்துக்கிறீங்களா? இது மட்டும்?
அண்ணா கோம்பை இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
கோம்பையில் ஒரு நாலு பப்பி இருக்குது.
அது எங்கேங்கண்ணா? அந்த வீட்டில் இருக்குங்க.
கோம்பை வீட்டில் இருக்குங்க, பண்ணையில் பண்ணையில் இருக்குது. வேணால் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்கண்ணா. ஓகேங்க.
நம்ம எல்லா ப்ரீடும் பண்ணுறோம். கோம்பை, சிப்பிப்பாறை, லேபு என்ன வேணாலும் கான்டாக்ட் பண்ண சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா இது மேல் பப்பிங்களா ஃபீமேல் பப்பிங்க?
இது ஃபீமேல் பப்பிங்கண்ணா, மினியேச்சருங்க.
சரிங்க. மினியேச்சர் நாற்பது நாள் ஆச்சுங்கண்ணா.
நாற்பது நாள் ஆச்சுங்க.
இன்னைக்கு இந்த ஒன்று தான் கொண்டாந்தீங்களாண்ணா? இல்லை எல்லாம் கொடுத்துட்டீங்க.
அஞ்சு நாலு கொண்டு வந்து நான் கொடுத்தோம், மூணு கொடுத்துட்டோம். ஆமாம், கோம்பை ரெண்டு கொடுத்தோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்புறம் பொம்மனியில் ஒன்று கொடுத்தோம், இது ஒன்று இருக்குது.
சரி சரி. ஓகேங்கண்ணா. அண்ணா அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
நான் double nine double four six four zero five zero six.
சரிங்க சரிங்கண்ணா. அண்ணா any okay any time கூப்பிட்லாங்களா?
Velan pets Gautham, Tirupur. Any time கூப்பிடலாங்க.
ஓகேண்ணா. நன்றி நன்றி. அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
ஆ பவானியில் இருந்துங்கண்ணா.
பவானிலேருந்து வர்றீங்க. நீங்கள் ரெகுலராக இங்கே kunnathur சந்தை கொண்டாந்துருக்கிறீங்களா? நாய்க்குட்டி இதை ஃபஸ்ட் டைம் வர்றீங்க.
ஆ இல்லைங்கண்ணா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. ஆமாங்க.
அண்ணா உங்கள் நேம் சொல்லிடுங்க அப்படியே.
கவாஸ்கருங்க.
பாஸ்கர். தம்பி உங்கள் நேமு? விகாஸ். ஓகேங்க. அண்ணா இது என்ன?
ஜெர்மன் ஷெப்பர்டுங்க.
ஜெர்மன் சப்பல்.
ஆமாங்க.
அண்ணா ஃபீமேலா ஃபீமேலா?
அண்ணா ரெண்டு ஃபீமேலுங்க.
ரெண்டு ஃபீமேலுங்க.
ஆமாங்க.
என்ன ப்ரைஸ் சொல்லுதுங்க?
அண்ணா ஆறுரூவா சொல்லுதுங்க.
ஆறு ரூபா சொல்லுதுங்க. ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
அண்ணா ஒரு ஐநூறு கம்மினா கூட கொடுத்துடலாங்க.
என்னங்கண்ணா?
ஒரு ஐநூறு கம்மினா கூட கொடுத்துடலாங்க.
ஐநூறு கம்மினா கொடுக்கலாங்க.
ஓகே.
இது போக நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டி வச்சுக்கிறீங்கண்ணா?
அண்ணா ஜாக் ரசல், டாபர்மேன், ராட்வீலருங்க, சிக்ஜு, பீகல், டேஷோண்ட், மின்பின், சுவாவா, எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கிறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. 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 எல்லா வெரைட்டியுமே மேக்ஸிமம் இருக்குங்க நம்மக்கிட்ட.
எங்கிட்ட ஓன் லிட்டர் மட்டுங்க எல்லாமே.
ஓகேங்க ஓகேங்க.
ஆமாங்க
kunnathur தான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க. kunnathur சந்தை இன்னைக்கு தான் First time.
ஆமாங்க ஆமாங்க.
Okay ஓகேங்க. வேறு எந்தெந்த சந்தை போயிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
ஆனால் இல்லைங்கண்ணா, இல்லைங்க.
இங்கே இன்றைக்கி தான் இங்கே தான் வர்றீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
ஓகேங்க.
சரிங்கண்ணா. அண்ணா அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா double nine four double two triple two zero one.
சரிங்க. சரிங்க சரிங்க. சரி சரிங்க. ஓகேண்ணா. அண்ணா எனி டைம் கூப்பிடலாமா?
எனி டைம் கூப்பிடலாங்கண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நல்லதுங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க. அண்ணா நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
ஆ சொல்லுங்கண்ணா. ராயர்குளத்துல இருந்து.
ராயர்பாளையங்க. நான் நம்பியூர் பக்கத்தில் இருந்தானுங்க.
ஆ அந்த ராயர்குளம் தாங்க.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. அண்ணா அன்றைக்கி என்ன நாய்க்குட்டி கொண்டாந்துருக்கிறீங்க?
பொம்மரின் பொம்மரின் சிப்பி பாறை இந்த ரெண்டு தான் வீட்டில் வச்சுக்கணும்.
பொமேரியன் சிப்பிப்பார். சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அப்போ ரெகுலராக கொண்டாந்துக்கிறீங்க kunnathur
ஆமாம், குட்டியை குட்டியாச்சும் நாங்கள் மார்க்கெட் கொண்டு வந்துடுவோம்.
மார்க்கெட் கொண்டாந்துருவீங்க.
ஆமாங்க.
இது வந்து மேல் பார்ப்பீங்களா ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேல்.
ஃபீமேலுங்க. என்ன ரேட் சொல்லுதுங்க?
இது நான் மூணு ஐநூறுங்க.
மூணு ஐநூறு சொல்லுதுங்க.
ஆமாங்க.
ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
பையனும் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா குறைக்கலாங்க.
குறைக்கலாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் kunnathur சந்தையில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்கலாம். ரெகுலராக வந்தீங்கன்னா ஏதாவது ஃபோன் நம்பர் கொடுப்பீங்களா?
ஆ வாரம் வாரம். ஃபோன் நம்பர் வேண்டாம்.
மார்க்கெட்டுக்கு kunnathur சந்தை வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ kunnathur வாங்க வாங்கி.
வேறு எந்த சந்தை போகிறீங்க?
வேறு நான் வர்றது இந்த சந்தைக்கு தான் வரேங்க.
இந்த kunnathur சந்தை மட்டும் வர்றீங்க.
ஆ ஆமாங்க.
ஓகேங்கண்ணா, ஓகே.